1350வது சதய விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய ஐயா பெரும்பிடுகு முத்தரையர் அவர்களுடைய சதய விழாவில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் எங்களுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் உள்ளிட்ட நிர்வாகிகளோடு இன்றைக்கு நாங்கள் மரியாதை செலுத்தியது நாங்கள் பெருமிதமாக கருதுகின்றோம். ஆக நான் தான் சொன்னேன் ஏற்கனவே, நாம் இந்த 75வது சுதந்திர தினம் கொண்டாடும் பொழுது கொண்டாடுகின்ற நேரத்தில் அனைத்து தலைவர்களையும் போற்றுகின்ற விதமாக அரசாங்கத்தின் சார்பில் பல்வேறு முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக தமிழக அரசாங்கம் அல்லது கலாச்சாரத்துறை மூலியமாக இந்த அனைத்து நடவடிக்கைகளும் ஐயா அவர்களுக்கு மத்திய அரசாங்கத்தின் சார்பில் தபால் தலை வெளியிட வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். அடுத்த ஆண்டு ஐயா அவர்களுடைய சதய விழா நாம் கொண்டாடுகின்ற இந்த நேரத்தில் இதே இடத்துல தபால் தலையை நாம் வெளியிடுவோம் என்ற அந்த வாக்குறுதியை உங்களிடத்தில்.